ஹாய் மக்களே, நம்ம திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் வருகின்ற ஜூலை 7ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் முன்னிட்டு சதர்ன் ரயில்வே ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. அந்த ட்ரெயின் எப்போ கிளம்புது பார்த்தீங்கன்னா ஜூலை 6ஆம் தேதி சென்னை எக்மோரில் கிளம்புது. இந்த ட்ரெயினோட நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 06089. எக்மோரில் எத்தனை மணிக்கு கிளம்புது பார்த்தீங்கன்னா நைட்டு 9:55 கிளம்புது ஜூலை 6ஆம் தேதி. மறுநாள் காலமாக திங்கக்கிழமை ஜூலை 7ஆம் தேதி 9:15க்கு திருநெல்வேலிக்கு வருது. இதே போல் நம்ம ட்ரெயினில் அடுத்த இங்கேருந்து கிளம்பணும்ல, அதுக்கு ட்ரெயின் விட்டுருக்காங்க. திருநெல்வேலிலேருந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 9:30க்கு ட்ரெயின். இந்த ட்ரெயின் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 06090. இது எப்போ சென்னைக்கு போய் சேருது பார்த்தீங்கன்னா 6:05க்கெலாம் போய் சேர்ந்துருது எக்மோருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு நடுவில் நம்ம திருநெல்வேலிக்கு வந்துட்டோம். திருநெல்வேலிலேருந்து திருச்செந்தூர் வரணும்ல, அதுக்கும் ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க, லோக்கல் பேசஞ்சர் ட்ரெயின். அந்த ட்ரெயின் எப்போ கிளம்புது பார்த்தீங்கன்னா காலம் 9:15. நீங்கள் இந்த ட்ரெயின் விட்டு வந்து இறங்கினோட இந்த ட்ரெயினை பிடிச்சிருக்கலாம். 9:15க்கு 10:50க்கெலாம் திருச்செந்தூர் வந்துடும். அந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல்வேறு தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் மக்களே.